Praise the Lord. பிரியமானவர்களே, நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோவான் 11:40 நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லலையா அப்படின்னு இயேசு கேட்கிறார். இன்னைக்கு திடீர்னு எனக்கு இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது உங்ககிட்ட அந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதை நான் அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். விசுவாசிக்கிறவன் பதறமாட்டான் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பைபிள் சொல்லுது, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, யோபுனுடைய வாழ்க்கையை சற்று நீங்க யோசிச்சு பாருங்க. யோபு 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது யோபுவனுடைய சம்பத்து நஷ்டப்பட்டு போகுது, பிள்ளைகள் இறந்து போறாங்க. யோபு வீட்டுல இருக்கிறார். யோபுக்கு இது ஒன்றும் தெரியல. திடீரென்று ஒவ்வொரு பேரா வந்து சொல்றாங்க, கழுதை போயிருச்சு, ஆடு போயிருச்சு, ஒட்டகம் போயிருச்சு, வேலைக்காரங்க செத்துட்டாங்க, அது மாத்திரம் இல்ல பிள்ளைகளும் செத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி யோபுனுடைய காதில் கேட்கும் பொழுது யோபு வந்து அந்த இடத்தில் தானே தேவனை மகிமைப்படுத்துறத நம்ம அங்க பார்க்க முடியும். ஏன் ஆண்டவர் அந்த இடத்துல அவர் மகிமைப்படுத்துறாருன்னா, யோபுனுடைய நம்பிக்கை மனுஷ மேல இருக்கல, ஆண்டவர் மேல இருந்துச்சு. அவன் ஆண்டவரை உறுதியா நம்பினதுனாலதான் இப்பேற்பட்ட ஒரு துர்ச்செய்தி தன் காதுல கேட்கும் பொழுது அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். அந்த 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 நெருக்கத்தின் சூழ்நிலையில யோபு சொல்ற ஒரு 3 வார்த்தைய உன்னை யோசிச்சு பாருங்க. ஒண்ணு, யோபு சொல்றாரு, என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்றார். அடுத்து ரெண்டாவது சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். மூணாவது சொல்றார், அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்ணால பார்ப்பேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாம் இழந்து போய் அடுத்த நிலைமைக்கு யோசிச்சுட்டு நீங்க இருக்கிறீங்களா? அடுத்து என்ன செய்வோம் என்று நீங்க தவிச்சு பயந்து போய் ரொம்ப நெருக்கத்தின் மத்தியில இருக்கிறீங்களா? யோபுவை போல ஆண்டவரை உறுதியா நீங்க நம்புங்க. இழந்து போனாலும் இழந்ததை திருப்பி தருகிற ஆண்டவர் என்னோடு இருக்கிறாரு. என் ஆண்டவர் உயிர் உள்ளவர், என் மீட்பர் அவரு, அவர் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படின்னு நீங்க உறுதியா நம்புங்க. நிச்சயமா நிச்சயமா அந்த விசுவாசம் உங்களுக்கு இழந்ததை திருப்பி தரும். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் தேவையோ அதை கர்த்தர் நிச்சயமா உங்க கை கூட வர பண்ணுவார். ரெண்டாவதாக பாருங்க, எலிசாவினுடைய வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்குது. எலிசா வீட்டுக்குள்ள இருக்கிறாரு. அப்பொழுது சீரியா பட்டாளம் எலிசாவினுடைய வீட்டை சுற்றிலும் வந்து நிரம்பிட்டாங்க. சுற்றிலும் நிக்கிறாங்க. காலையில கேயாசி எழும்பி வீட்டை திறந்து பார்த்தா மொத்தமா இவங்க நிக்கிறாங்க, பட்டாளம் நிக்கிறாங்க. கேயாசி பயந்து எலிசாவை கூப்பிடுறாரு. எலிசா வந்து பார்க்கும்போ பட்டாளம் நிக்குது. அப்ப எலிசா சொல்றாரு, நீ பயப்படாத, அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டில நம்மோடு இருக்கிற ஒரு பெரியவர். அநேகம் பேர் நம்மளை சுத்தி நிக்கிறாங்க. அது கேயாசி நம்பல. எலிசா ஜெபம் பண்ணிட்டு எலிசாவுனுடைய கண்ணு திறக்கப்பட்டு பார்க்கறான் பாருங்க, ஒரு தூதர் கூட்டமே நிக்கிறத கேயாசி பாக்குற, தூதர் கூட்டமே நிக்கிறத கேயாசி பாக்குற. அந்த சூழ்நிலை பாருங்க, அவன் பார்க்கிறான் ஒரு சம்பவத்தை. நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஒண்ணு வந்தா நம்ம என்ன செய்வோம் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் எலிசாவின் வாழ்க்கையில் அற்புதம் செய்த ஆண்டவர் நிச்சயமா நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். உங்க வாழ்க்கை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சில சூழ்நிலைகள், நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், அதை நீங்க கண்ணால பாக்குறீங்க. அது வியாதிய, பிள்ளைகளுடைய வியாதியை நீங்க பார்க்கலாம், உங்க குடும்பத்தினுடைய வறுமையை நீங்க பார்க்கலாம், நீங்க ஏதோ ஒண்ணு பார்க்கலாம். நான் சொல்றேன், நீங்க கர்த்தரை உறுதியா நம்புங்க, தேவனுடைய மகிமையை காண்பார். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பார். ஒரு 3 வாலிபர்களை ராஜா பிடிச்சு நிறுத்தி வச்சுட்டு, என் கையிலிருந்து உன்னை தப்பி வைப்பவன் யார்? தானியேல் 3ஆம் அதிகாரத்துல. அப்பொழுது அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை உங்க வாழ்க்கையில இருக்குதா? யாராவது உன் குடும்பத்தை நான் தொலைச்சிருவேன், இல்லாம பண்ணுவேன், உன் வேலையை நான் இல்லாம பண்ணுவேன், உன் குடும்பத்தை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா கவலைப்படாதீங்க. நாம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய தெய்வம் சர்வ வல்லமை உள்ளவர். அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்ணால நம்ம எல்லாவற்றையும் பார்ப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் அதை உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசத்துல உறுதியா இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, தேவனை நம்புங்க. அந்த தெய்வம் நிச்சயமாய் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை நிலை நிற்க பண்ணுவார். ஆமென், ஆமென். God bless you. Amen.